வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா பேசுறேங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கும் நன்றி. ஸோ இப்போ நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு சம்பந்தமான வீடியோ. யாரெல்லாம் முதலீட்டின் மூலம் பணக்காரர் ஆகணும், பொருளாதார சுதந்திரம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மேலும் இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். மேலும் ஏதாவது இலவசமாக தகவல் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், இணைஞ்சு ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க.
Oracle Financial Service இவங்க கடந்த 6 மாசத்துல கிட்டத்தட்ட 21% மேலே வளர்ச்சி கண்டிருக்காங்க. மற்ற ஐடி ஸ்டாக்லாம் டவுனில் இருக்கும்போது இவங்க இந்த மாதிரியான வளர்ச்சி காண்றதுக்கு என்ன அப்படின்னு நம்ம தேடுதலில் இறங்கும் பொழுது, இவங்க ஏஐ டெக்னாலஜி எமர்ஜிங் ஃபீல்டில் க்ளவுட் பேஸ்டு அந்த விஷயங்கள், அதாவது டேட்டா பேஸ், அதாவது நம்ம ஏஐக்கு ஏகப்பட்ட தகவல் தேவைப்படும் இல்லையா, அதில் க்ளவுட் பேஸில் இவங்க மேஜர் ரெவன்யூவில் இருக்காங்க. இந்த தகவலை உங்களுக்கு எப்படி நான் புரிய வைக்கணும்னா, இப்போ நம்ம சாட் ஜிபிடி மற்ற ஏஐ டூல் இதில் எல்லாம் நம்ம கேட்கக்கூடிய கொஷின்ஸை அதோடைய பேக்கப் மெமரியிலேருந்து தான் எடுத்து நமக்கு அதுக்கான ஆன்சரை கொடுக்குது. ஸோ இதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் மெமரி சர்வீஸையும் தான் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை அடிப்படையாக இவங்களுடைய டோட்டல் ரெவன்யூ, இப்போ இவங்களுக்கு 100 ரூபா வருமானம் வருதுன்னா 77% இந்த மாதிரி சர்வீஸில், அதாவது memory and cloud computing, cloud storage இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இவங்க வருமானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால இதில் நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்னமும் இது மாதிரி சில பங்குகள் இந்திய நிறுவனத்தில் உள்ளது. நம்ம அதை எஜுகேஷன் சர்வீஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இவங்க இதுக்கு மாதிரி பண்ணுறதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இருந்து எடுக்கக்கூடிய டேட்டாவெல்லாம் இந்தியாவில் தான் ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதனால இதே போன்ற பங்குகள் இந்தியாவில் இருக்க நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன்.